அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேர்களே உன் தெய்வம் உன் வீட்டை தேடி வரப்போகிறார்கள் இனி நல்லது மட்டுமே நடக்கும் இந்த ஜனவரி மாத ராசி பழங்களை பற்றி பார்ப்போம் முதல் விஷயமே இந்த மாசத்துல மாறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் என்னன்னு பார்ப்போம் ஓகேமா இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயம் நடக்குது என்ன வாழ்க்கைய வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்றத நம்ம தெல்ல தெளிவா பார்ப்போம் அதுக்கப்புறமா மத்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்போம் சரிங்களா முதல் விஷயம் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நடந்தது என்ன தெரியுமாங்க தான் வாழ்க்கையில தனக்கு புடிச்ச விஷயங்களை விட தனக்கு புடிக்காத விஷயங்கள் தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை தேடி தேடி வந்திருக்கு இப்ப வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில யார நம்புறதுன்னே தெரியாம ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்திலதான் இருந்துகிட்டு இருக்காங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மற்றவர்கள் முன்பு சென்று ஏமாற்றத்தை அதிகமா சந்திச்சிருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் சொல்ல போனா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க ஏமாற்றங்கள் மட்டுமே தாங்க இருந்துகிட்டு இருக்கு மற்றபடி எந்த ஒரு நல்ல காரியங்களோ நல்ல விஷயங்களோ நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்ல எல்லா நேரங்களிலும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசினா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமே தான் ஏன்னா எப்போது பார்த்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் தான் சொல்லணும் அவ்வளவு எளிமையா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் கிடைக்காதுங்க இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது நான் என்ன தவறு செஞ்சேன் இந்த ஒரு வாழ்க்கையில இருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா இந்த மாதிரி வாழ்க்கையில இருந்து நான் வெளியே வர முடியாதா எனக்கு பிடிச்சவங்க என்னோட சேர மாட்டாங்களா எனக்கு பிடிச்சவங்கள இழந்துட்டு நான் அப்படிப்பட்ட கஷ்டமான வாழ்க்கையை வாழ்றேனே இதற்கான தீர்வுகள் இல்லை இதற்கான முடிவுகள்ன்றது எதுவுமே கிடையாதா இப்ப வரைக்கும் எனக்குன்னு உதவி செய்வதற்கு ஏன் மேல உண்மையான அன்பு காமிக்கிறதுக்குன்னு யாருமே என் கூட இல்லையே இதற்கான தீர்வுகள் எப்போதும் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பல விஷயங்களை யோசித்து மன செலவு வெளியையும் யாருக்கும் தெரியாமல் காயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் முக்கியமா தனுசு ராசிக்காரர்களை பத்தி ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க நீங்களே நம்ப மாட்டீங்க ஏன் தனுசுராசிக்காரர்களே இப்படிதான்றது தெரியாது அதாவது இவர்களுடைய குணத்திலேயே இவர்கள் குணம் என்பதை இவர்கள் உணராம தான் இருப்பார்கள் அதிகபட்சமாக அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் சரியான ஒரு பாதையில் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தனுசுராசினுடைய வாழ்க்கையிலும் தான் இருக்குங்க அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க பண்ணக்கூடிய தவறுகளை இவங்க ஒரு சில நேரங்கள உணர்ந்துக்க மாட்டாங்க ஆனா மத்தவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு தவற ரொம்ப பெரிய ஒரு விஷயமா பேசுவாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்களுடைய மனசுல அந்த வெளிப்படையான பேச்சுங்கிறது இருக்காது அதாவது எப்படி சொல்லணும்னா தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த எப்படி சொல்றது ஒரு தவறு நடந்து போய் பார்த்தா எனக்கு பிடிச்சவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்க கோவப்படுவாங்க சண்டை போடுவாங்க எரிஞ்செரிஞ்சு எரிஞ்சு ஆனா உண்மை என்னன்னா அது மனசுல இருந்து ஒன்றும் இருக்காது எவ்வளவுதான் இவங்க வெளிப்படையா பேசினாலும் இந்த அளவுக்கு கத்தி பேசினாலும் அது அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது உங்களை வேணும்னே கோவப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம் அல்லது அந்த கோவத்துல அவங்க பேசிருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம் தனசராசிக்கார்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் வேணுக்கனே காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்ன்ற எண்ணம் எப்போதும் வந்ததும் கிடையாது இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு மனசோடுதான் இவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்கார்கள் என்னதான் மத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது மத்தவங்களுக்கு அன்பு காமிக்கணும் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்கணும் தனுசு ராசிக்காரர்கள் நினைத்தாலும் மற்றவங்க யாரும் அதாவது ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் இல்ல உறவினர்கள் இல்ல இவங்க விரும்பக்கூடிய அந்த உயிருக்கு வீரர்களுக்கு காதலிக்கக்கூடிய ஆணும் சரி இல்ல பெண்ணும் சரி யாருமே இவங்களை சந்தோஷப்படுத்தணும் தனுசு ராசிக்காரர்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்பதே கிடையாது நீ எதுக்கு சந்தோஷப்படுற நீ கஷ்டப்படு எல்லாம் விதி இதுதான் அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களிலும் மனசெலவுல இவர்களை ரொம்பவே காயப்படுத்துருவாங்க இவர்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம குழம்பு போயிருந்தாங்க சொல்லணும் ஏன்னா இப்ப வரைக்கும் இந்த தனுசுராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சு ரொம்பவே காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்களுக்கு சென்று நிறைய விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் மாறி மாறி சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க ஆனா இனியும் இவர்களுக்கான தீர்வு மாற்றங்கள்ன்றது எதுவுமே நடக்கல உண்மையை சொல்ல போனா இனி வரக்கூடிய காலங்கள் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா அது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க போகிறார்கள் முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டுன்னு ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து கண்ணீர் விட்டாங்களோ இல்ல கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகிறார்கள் நாள் வரைக்கும் காணாத அந்த சந்தோஷத்தை இவருடைய வாழ்க்கையில பார்க்க போகிறார்கள் இந்த ஜனவரி மாதத்துல எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்பட போகுது எப்படிப்பட்ட மாறுதல் மூலியமா வாழ்க்கையில சந்தோஷமா வாழ போறாங்க என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டிருக்கும் முதல் விஷயம் இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில் என்ன தெரியுமா அந்த மாறப்போகுது நாள் வரைக்கும் வீட்டுக்கு போகாம ரொம்பவே கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடன் பிரச்சனையால அபதப்படக்கூடிய இந்த தனுசுராஜனுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு தீர்வு தாங்க முதல் தீர்வாகவே இருக்கப் போகுது அதாவது இவர்கள் இத்தனை நாட்கள் வரைக்கும் தேடி தேடி போயிருப்பாங்க தனக்குன்னு யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா தன்னுடைய கஷ்டத்தில் யாராச்சும் பங்கு பெற்றுக் கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு எத்தனை நபர்களை தேடி தேடி போயிருக்காங்க இந்த தனுசுராசிக்காரர்கள் ஆனால் யாருமே இவர்களுக்கு தேவையான அந்த உதவியை செய்வதற்கு முன் வரல உனக்கு எதுக்கு இப்போ நான் உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பதும் நீ யாரு நான் உதவி செய்ய அப்படின்ற மாதிரி வார்த்தைக்காக கொள்வதும் என்று தான் செஞ்சிருக்காங்க ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவின்னு கே தேவைப்படும் போது இவர்கள் தங்கிட்டிருக்கக்கூடியது தனக்கு தேவைப்பட்டாலும் மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க அப்படிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு முக்கியமா செல்வத்தால கஷ்டங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில தான் பிடிச்சவங்கள இறந்துட்டு தன் வாழ்க்கையில சோகத்துடனும் வெறும் கண்ணீருடனும் வாழக்கூடிய வாழ்க்கைன்றது இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குதுங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசுராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக தீர்ந்து அவர்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த தனுசுராசிக்காரர்கள் இது வரைக்கும் இப்படிப்பட்ட சந்தோஷத்தை பார்க்காத தனுசுராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்சு காணப்பட போகுது இந்த ஜனவரி மாதத்துல அது மட்டும் இல்லங்க இது நாள் வரைக்கும் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் முக்கியமா வேலை இல்லாதன்ற ஒரு காரணத்தினால மட்டுமே தன் குடும்பத்தை முன்பும் மற்றவர்கள் முன்பும் எப்போதும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கண்ணீருடன் மட்டுமே தெரிஞ்ச இந்து தனுசுராஜனுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் ஒரு நல்ல வேலை அதுவும் அரசாங்க உத்தியோகத்துல வேலை இது நாள் வரைக்கும் மாறாத அந்த ஒரு வாழ்க்கையில எது துன்பமா இருந்துச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அதுல இருந்து தீர்வுன்னு ஒன்னு ஒண்ணுக்கும் வெவ்வேறு விதமான மாற்றங்களை சந்திப்பார்கள் இதனால் வரைக்கும் மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த எல்லாமே முழுவதுமான தீர்வையும் மாற்றங்களையும் கொடுக்கும் நீங்க தப்பே செய்ய மாட்டேங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் தப்பு செய்வீங்க ஆனா அது பெரிய விஷயமா இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வாழ்வதற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் பெருசா ஒண்ணும் மாறிட போறாது ஆனா முக்கியமா இவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை இங்க பல இவங்க இப்படி பண்ணிட்டாங்கப்பா இவங்க இது பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பெரிய வார்த்தைகளால பேசி பேசி இந்த தனசுராசிக்கார்களை உண்மையாவே மன உளைச்சலுக்குள்ள கொண்டு போயிருக்காங்க எக்கச்சக்க நபர்கள் முக்கியமா தனுசுராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ முடியாம தன் குடும்பத்தார்களுடன் கட்டுப்பாட்டிலும் தன் குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய வார்த்தையிலும் வாழ்கிறார்கள் இந்த பெண்கள் முக்கியமா பெண்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக சொல்லணும் இந்த பெண்கள் வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ரேசிப்பாங்க அப்படி நேசிப்பாங்க அவங்களுடைய காதல் போல சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு காதல்ல அவங்க மேல அன்பையும் பாசத்தையும் வச்சு அந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்த ஒரு காதலனுக்காக உயிரையே கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு காதல வைப்பாங்க ஆனா குடும்பத்தை பத்தி யோசிக்கும் போதும் குடும்பம் அப்படின்ற வரும்போதும் இவர்களால எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க முடியாம குடும்பத்துக்காக தான்ப்ப நம்ம வாழணும் அம்மா அப்பா அப்படின்றதுக்காக தனக்கு பிடிச்சவங்க இழந்துட்டு தன் அம்மா அப்பாக்காக உயிரையே விடுற அளவுக்கும் போக மாட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில உயிரையும் கூட இழந்த வாழ்கிற வாழ்க்கை இருந்தாங்க இந்த தனசுராசி வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இடந்துகிட்டு இருக்கு ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க இழக்கிறதை விட தனக்கு பிடிச்சவங்களுக்காக ஒருத்தவங்க இழக்கிறதுங்கிறது அது ரொம்ப பெரிய வழிங்க அது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டுமே தெரியும் அது இந்த தனசுராசிக்காரர்களுக்கு மட்டுமே புரிஞ்ச ஒரு வழியாக இருக்கும் இப்ப வரைக்கும் அது மட்டும் இல்லைங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தார்கள் தன்னுடைய அப்பா அம்மாக்களை சொந்தமான வீடு வாங்கி அவர்களை அங்க வச்சு பாக்கணுன்றது மிகப்பெரிய ஒரு கனவுன்னு சொல்லலாங்க மிகப்பெரிய ஒரு ஆசைன்னு சொல்லலாம் இப்போ வரைக்கும் அதற்காக போராடக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப அதிகம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே போராட்டத்தின் முடிவுல அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்ச மாதிரி மாறிடுச்சான்னு கேட்டீங்கன்னா பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படலுங்க மாறி மாறி பெரும் இழப்புகளையும் துன்பங்களையும் சந்தித்திருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கல நினைச்சா மா வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் இவர்களால் பெரிதளவுல தன் குடும்பத்தை எதிர்த்துட்டு தன் குடும்பத்தை தவிர்த்துட்டு எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாம அங்கேயே கழங்கி நிற்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனசு ராசிக்காரர்கள் ஆனா வருகின்ற காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் வெளியே வந்து குடும்பத்துடனும் வெளி இளங்களில் மகிழ்ச்சியாகவும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது அமையும் இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்காரர்கள் பெரிய விஷயங்கள் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில இதனால் வரைக்கும் நிதானம் இல்லாமல் போன பல விஷயங்கள்ல இருந்து தீர்வு கிடைச்சு மாற்றங்கள் என்பது உண்டாகும் உங்க வாழ்க்கையில இதெல்லாம் பிரச்சனை இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமா இருக்குன்னு நீங்க எதெல்லாம் நினைச்சீங்களோ அது எல்லாமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் நீங்கள் நினைச்ச மாதிரி இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியோட தோடும் வாழ்வார்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா துன்பங்களும் நீங்குவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பதும் வந்துருச்சு இனியும் இந்த தனுசுராசிக்காரர்கள் துன்பப்படுறாங்கன்னா அதை நீங்கள் செய்யக்கூடிய தவறு தாங்க நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தவறுகள் திருத்திக்கிட்டு ஏன்னா தப்பு செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு தெரியாது மற்றவங்க சொல்லும்போது தெரியும் ஆனால் மற்றவங்க தப்புன்னு சொல்லும்போது என்னையவே நீ குறை சொல்வி அப்படின்ற கேள்வி தான் இங்கே பல நபர்கள் கேட்குறாங்க அதுவும் தனுசுராசிக்காரர்கள் முக்கியமாக அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்க சரியா பார்த்து செய்வதும் சரியா கேட்டு தெரிந்து செய்வதும் சரியானதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இக்கட்டான நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் என்பது ஏற்படுது ஆனா நீங்க சரியான முடிவுகள் என்ற போது அது அனைத்தும் உங்களுக்கு தாங்க பிரச்சனையாக வந்து சேரும் அதனால அளவுக்கு அந்த சில விஷயங்களை தவிர்ப்பதும் அதை கொஞ்சம் யோசித்து முடிவுகள் எடுப்பதும் சரியானதாக இருக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் காலங்கள் மாறும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பட்ட துன்பங்களும் நீங்கும் நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோற்றங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்